பிரான்சில் இருந்து அமெரிக்கா சென்றடைந்தார் பிரதமர் மோடி. வாஷிங்டன் நகரில் அந்நாட்டு உளவுத்துறை தலைவர் துளசி கப்பாட்டுடன் சந்திப்பு. கோவை மாவட்ட ஆட்சியராக கிரியப்பனவர் பொறுப்பேற்பு. போதைப்பொருள் கடத்தல் மற்றும் கனிம வள கொள்ளையை தடுக்க உறுதி. மேட்டூர் அணை நீர்மட்டம் நூற்று பத்து புள்ளி ஒன்று எட்டு அடியாக இருப்பதால் நடப்பாண்டில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படாது என அதிகாரிகள் தகவல். அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அருகே சாலையில் சென்ற மகிழுந்து தீப்பிடித்து எரிந்ததில் அன்பழகன் என்ற உணவக உரிமையாளர் பலி. திருவள்ளூர், எடப்பாடி உள்ளிட்ட பகுதிகளில் கடும் பனிமூட்டம். முகப்பு விளக்குகளை எரியவிட்டவாறு மெதுவாக இயக்கப்பட்ட ஊர்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே மளிகை கடை உரிமையாளர் வீட்டின் ஓட்டை பிரித்து இருபத்தி ஏழு பவுன் நகைகள் கொள்ளை. உதகையிலிருந்து கூடலூர் செல்லும் மலைச்சாலையில் சரக்குந்து கவிழ்ந்து விபத்து. இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு. நெல்லை அரசு மருத்துவமனையில் பொன்மாறன் என்ற நான்கு வயது சிறுவன் தவறான சிகிச்சையால் உயிரிழந்ததாக கூறி உறவினர்கள் போராட்டம். பெண் காவலர் அளித்த பாலியல் புகாரை அடுத்து சென்னை போக்குவரத்து காவல் இணை ஆணையர் மகேஷ்குமார் பணியிடை நீக்கம். தங்கம் விலையில் பவுனுக்கு முன்னூற்று இருபது ரூபாய் உயர்வு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் அறுபத்து மூன்றாயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை.